எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். நல்லா இருக்கிறதுக்காக மட்டும்தான் ஜாதக பலனே பார்க்குறோமே. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உங்களுடைய நேரம், தேதி இதெல்லாம் போட்டு விட்டிங்கன்னா உங்களுடைய தனிநபர் ஜாதகம் பார்த்துடலாம். நேற்றுக்கு நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வெளியில் போகக்கூடிய சூழ்நிலை, ஜ லைவ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அர்ஜென்ட்டாக வெளியில் போகக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. ஸோ அதனால் நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டேனே. ஸோ தடங்களுக்கு மன்னிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் நீங்கள் லைவில் இருந்தீங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் லைவ் நடத்த முடிஞ்சது. அதுக்குள்ளே கொஞ்சம் ஒரு அழைப்பு வந்துருச்சு. அது கண் கண்டிப்பாக போகக்கூடிய அழைப்பு. ஏற்கனவே அவங்க சொல்லியிருந்தாங்க முன்னாடியே வர சொல்லி. நான் வந்து கொஞ்சம் டைம் இல்லாதனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சரி, அப்புறம் அவங்க ஒரு மூணு எமர்ஜென்சியாக கால் பண்ணவும் போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. சரிங்களா? ஓகே, ஜாதகம் பார்க்க தான் நிறைய பேருக்கு வந்து நம்ம ஒரு நாள், அதாவது இந்த கலையை நமக்கு இறைவன் பிரபஞ்சம் கற்றுக் கொடுத்துருக்கு. இந்த கலையை வந்து நமக்கு பிரபஞ்சம் கொடுத்துருக்கு. அப்போ இது மூலிமா நம்மளால் முடிஞ்ச ஒரு நாலு பேருக்கு நல்லது பண்ணோம்னா அந்த நாலு பேரால் ஒரு நாற்பது பேர் நல்லா இருப்பாங்க. அந்த நாற்பது பேரால் நானூறு பேர் நல்லா இருப்பாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அதாவது எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நேரம் காலங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து தரம் வசந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வாழ்க்கையோடைய தரம் வசதுக்காக தான் நம்ம இந்த ஜாதகமே பார்க்கறது. சரிங்களா? ஸோ சரி, நமக்கு அவயோக காலம் நம்ம எப்படி எப்படி வசருது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அவயோக காலங்கள் வர வரும்போது நம்மளுடைய வளர்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சில இடத்துல தடங்கள் ஆகும். ஆனால் அந்த தடங்கள் ஆகும்போது கூட அங்கேயும் ஒரு நல்ல டைம் வந்து உள்ளே வரும். எப்படி குட் டைமில் இப்போ வந்து எல்லாருக்கும் ரிஷப ராசிக்காரங்க எல்லாம் லாபத்தில் சனி வந்துட்டார், யோகம் யோகம்னு சொல்லிட்டு இருக்காங்க ஜாதகத்தில். ஆனால் இப்போ ஒரு இருபது நாளாக இந்த சனி தசை செவ்வாய் தசை இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு யாருக்கெல்லாம் போச்சோ அவங்களுக்கெல்லாம் டேமேஜ் இந்த ஒரு மாதமாக. எப்படி டேமேஜ் ஆகுது? நம்ம ரிஷப ராசி நல்லா சூப்பராக போயிட்டுருக்கு வச்சுருக்குன்னு தான் சொன்னாங்க. அப்புறம் எப்படி வந்து உங்களுக்கு வந்து சனி தசை செவ்வாய் தசை போனால், இல்லை செவ்வாய் அந்தரம் செவ்வாய் புத்தி, இல்லை சனி புத்தி சனி அந்தரம், இதெல்லாம் எப்படி டேமேஜ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோச்சாரத்துலேயும் கிரகங்கள் வந்து நல்லா சப்போர்ட்டிவாக போகணும். சனி மேலே செவ்வாய் போனாலோ, இல்லை செவ்வாய் மேலே சனி போனாலோ, இல்லை சனி பார்த்தாலோ செவ்வாய் பார்த்தாலோ, சனி செவ்வாய் பார்வை இருந்தாலோ இங்கெல்லாம் டேமேஜ் ஆகும். நிறைய பேர் வந்து நம்ம லைவில் பார்க்குறோமே, சரிங்களா? முந்தான் போ போன ஒரு நாலு நாள் முன்னாடி ஒரு ஒரு ஜாதகம் கூட பார்க்கும்போது அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கல் கல் அழுப்பு நோய் வந்திருக்கு இந்த ஒரு மாதத்தில். இதுக்கு வந்து உடனே ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க.
அப்போ நாம் ஜாதகம் பார்த்துட்டு என்ன சொன்னோம்? நீங்கள் எந்த வியாதியும் இல்லை, நீங்கள் எங்கேயுமே போய் ஆப்ரேஷன் எதுவும் பண்ணிக்கிடாதீங்க, வெயிட் பண்ணுங்கள், உங்களுடைய ஒன்று பத்து நாளில் இந்த செவ்வாய் வந்து பெயர்ச்சி ஆகிடுவார், இடம் மாறிடுவார். செவ்வாய் இடம் மாறிட்டாலே உங்கள் வாழ்க்கை வந்து அடுத்த கட்டத்தை நகர்த்தி போயிடும், நல்லா சூப்பராக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடுவீங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். இந்த கல்லுங்கிறது ஒரு வியாதி இல்லை இப்போதைக்கு. உங்களுக்கு கல் இருக்க மாதிரி டெஸ்ட்டில் காட்டினா கூட அந்த கல் வந்து இன்னொரு பத்து நாள் போச்சுன்னா அந்த கல் தானாகவே கரைஞ்சி வெளியில் போயிடும், நீங்கள் வேணால் பாருங்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த நோய் வந்து மூணு நாள் தான், அதாவது இப்போ சரி இருபது நாள் தானே ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதில் கண்டுபிடிச்சது ஒரு பாஞ்சு நாள் தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டோம். ஆமான்னு சொன்னாங்க. நமக்கு நம்ம கேட்கும்போது ஒரு ப இதுக்கு முன் ரெண்டு லைவுக்கு முன்னாடி மூணு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வீடியோ இருக்கும், இருக்குது நம்மளுடைய சே இதில் இருக்குது சேனலில். எதனால் இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, அதாவது எப்படி நம்ம அவயோக தசைகள் இருக்கக்கூடிய காலகட்ட கூட காலகட்டத்தில் கூட நம்ம வந்து யோகா இந்த கோச்சாரங்கள் புத்தி யோகமாக வரும்போது நமக்கு அது வந்து அவயோக தசையாக இருந்தால் கூட நமக்கு யோகமாக மாறிடும். சரிங்களா? அதே மாதிரி யோக தசையாக இருக்கும்போது கூட நமக்கு வந்து இந்த கோச்சாரத்தில் அந்த தசை நடத்துகிற கிரகத்தை இந்த செவ்வாயோ சனியோ பார்த்துச்சுன்னா நமக்கு டேமேஜ் பண்ணும். ஜாதக கட்டமே பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு கட்டம் இருக்குது பாருங்களேன். இந்த பன்னெண்டு கட்டமே சும்மா வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுத்ததுலாம் கிடையாது. பிரபஞ்சத்துடைய முழு கனெக்டடும் அதில் இருக்க போய் தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த முழு பலனே கிடைக்குமே. வணக்கம்மா. அப்போ முழு பலன் எங்கேருந்து கிடைக்குதுன்னு கேட்டிங்கன்னா இந்த இந்த கிரகத்துடைய தன்மையை வச்சு தான் கிடைக்குது. கிரகத்துடைய தன்மை என்ன? உங்களுக்கு யோக காலமாக அவயோக காலமாக, இப்போ யார் திசை நடத்துகிறா, இந்த திசைநாதர் உங்களுக்கு யோகரா இல்லை பாவரா, எந்த இடத்துல இருந்து திசை நடத்துகிறாரு, ஸோ இதுதான் உங்களுடைய அமைப்பாக இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இந்த அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹை ஹை லெவலில் உங்களுக்கு எடுத்துகிட்டு போகுதா, அதாவது இப்போ நல்ல வளர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்கீங்களா இல்லை டவுனை நோக்கி போயிட்டுருக்கீங்களாங்கிறது இங்கே கிரகத்துடைய தன்மையை வச்சு தான் இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே பாருங்கள், உங்களுடைய யோக டைம்கள் யோக தசைகள் போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் மெத்தனமாகவும் இருக்கக்கூடாது. அவயோக தசை போகுது, அவயோகமான காலங்கள் போகுதுன்னு சொல்லி நீங்கள் அப்பவும் மெத்தனமாக இருக்கக்கூடாது. ஸோ எப்போவுமே கேர்ஃபுல்லாக உங்கள் வாழ்க்கையை வந்து எப்படியாச்சும் நம்ம ஜெயிக்கணுங்கிற ஒரு முயற்சியில் ஒரு ஒரு மூமெண்ட்டில் இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போக முடியுமே தவிர, இல்லை நம்ம போதுமான அளவுக்கு இருக்குது, நமக்கு இப்போ நேரம் சரியில்லைன்னு சொல்லி நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான காலங்களாக இருக்குது, நம்ம இப்போ இருக்க சுச்சுவேஷனில் வந்து நம்மளால் வந்து எந்த எதை எதை பண்ணாலும் நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அமைதியாகவும் இருந்துடக்கூடாது. அதே நேரத்தில் நல்ல யோகமாக இருக்குது, நம்ம இப்போ என்ன வேணால் பண்ணிடலாம் அப்படிங்கிற எண்ணமும் வரக்கூடாது. எதுக்கும் எப்போவுமே கன்சல்ட் நீங்கள் யார்கிட்டயா ஒரு நல்ல ஜாதகக்காரங்களை பார்த்து ஒரு கன்சல்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு நட்பு ரீதியாக எந்த ஜாதகக்காரங்க இருக்காங்கன்னு பாருங்கள். ஏன்னா இப்போ வந்து வாழ்க்கையில் வந்து ஜாதகம் பார்க்குறவங்க நிறைய பேர் வந்துட்டாங்க. நீங்கள் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் செலெக்ஷன் பண்ணுங்கள், யார் உங்கள் கூட ட்ராவலிங்கில் இருப்பாங்க, ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா சப்போர்ட் பண்ணுற மாதிரி யார் இருப்பாங்க, நமக்கு வந்து நம்ம ஃபோன் பண்ணாலோ இல்லை ஒரு மெசேஜ் போட்டாலோ நான் நமக்கு யார் தகவல் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு அதாவது அந்த தகவல் சொல்லுக்கு என்ன எதிர்பார்ப்புகள் அவங்ககிட்ட எதிர்பார்க்குறாங்க, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி ஒரு ஜாதகக்காரங்களை உங்களை வந்து கூட ட்ராவல் பண்ண வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ண கொடு பண்ணி பண்ணி கொடுக்கும். எப்படி சக்ஸஸ்னால், அவங்க ஒரு வேலை பண்ணுறாங்கன்னா உங்கள்கிட்ட அதாவது முக்கியமான வேலையாக இருக்கா, நான் அந்த டைம் பண்ணலாமான்னு உங்கள்கிட்ட கேட்டால் நீங்கள் அதுக்கு தெளிவான ஆன்சர் பண்ண பண்ணுவார். புரியுதுங்களா? இல்லைங்க இந்த டைம் பண்ணாதீங்க, கொஞ்சம் டைம் எடுக்கட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இந்த காலகட்டங்கள் வரட்டும், வந்தோடனே நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லக்கூடிய ஜாதகக்காரங்களாம் இருக்கிறாங்களே. புரியுதுங்களா? அவ்வளோ உன்னிப்பாக பார்த்து ஓகே இப்போ பண்ண வேண்டாங்க, இவ்வளோ நாள் கழியட்டும், இந்த இந்த நாள் கழித்து நீங்கள் இந்த மாதிரி முயற்சி எடுங்க, அதில் சக்ஸஸ் அடைவீங்க அப்படின்னு சொல்கிற ஒரு நட்பு ரீதியாக பழகக்கூடிய ஜாதகக்காரங்களாம் இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ நிறைய ஜாதகம் பார்க்கறவங்க வந்துட்டாங்க. நல்லவங்களும் இருப்பாங்க, நல்லவங்க இல்லாதெல்லாம் அதாவது எல்லா எல்லாருமே நல்லவங்க, எல்லாருமே கெட்டவங்க. கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க கெட்டவங்களாக மாறுதாங்களே. அதாவது பிரபஞ்சத்துடைய அமைப்பு அவங்கள வந்து கெட்டவங்களாக காட்டணும்னு அமைப்பு வரும்போது அவங்களுடைய கிரக நிலைகள் சரியில்லாத போது தான் அவங்க கெட்டவங்களா சித்தரிக்கப்படுதாங்களே. சரிங்களா? ஆனால் இயற்கையாகவே எல்லாருமே இங்கே நல்லவங்க தான். இயற்கை எல்லாரையுமே நல்லவங்களாக தான் படைச்சிருக்கு. கிரக நிலைகள் அவங்க கிரகங்கள் வந்து இப்போ எப்படி ஒரு ஒரு மினிஸ்டர் ஆகிறதுக்கு ஒரு கிரக நிலைகள் சப்போர்ட் பண்ணுறதோ, ஒரு போலீஸ் அதிகாரி ஆகிறதுக்கு எப்படி கிரக நிலைகள் சப்போர்ட் பண்ணுறதோ, ஒரு டாக்டர் ஆகிறதுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறதோ, எப்படி ஒரு திருடனாக ஆகிறது கூட, ஒரு கொலைக்காரனாக ஆகிறது கூட எப்படி இந்த கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுறதோ, இதை தாங்க கிரகத்துடைய தன்மைகளே. இங்கே இங்கே நாமளாக எதுவுமே பண்ணலை, நீங்களாக எந்த தவறும் பண்ணலை, நீங்களாக ரொம்ப பெரிய ஹைப்பையான ஒரு வாழ்க்கையை வாழலை. இந்த கிரகங்கள் உங்களை வாழ வைக்கிது. இந்த கிரகங்கள் தான் உங்களை வந்து ஆளுமை பண்ணுறது. இந்த கிரகங்களுடைய தன்மை தான் உங்களுக்கு அந்த ஒளித்தன்மை. நீங்கள் பிறக்கும்போது எந்த மாதிரி ஒளி அமைப்பு உங்களுக்கு கோச்சாரத்தில் எந்த மாதிரி ஒளி அமைப்புகள் உங்களை வந்து கொடுத்து உங்களை வந்து மாற்றி அமைச்சு கூட்டிகிட்டு போகுதோ அதுதான் நிஜம். சரி, இதில் அப்போ அவ அதான் நிஜம்னா நீங்கள் எதுக்கு ஜாதகக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய கேள்வி வரலாம். ஆனால் இந்த ஜாதகம் எதுக்காக பார்த்துக்கிறோன்னா சின்ன சின்ன டியூன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சைக்கிள் வேகமாக மிதிச்சா வேகமாக போவோங்க. ஆனால் சைக்கிள் எங்கேயாச்சும் வந்து பிரேக்கு பிடிச்சி ஓடிச்சுன்னா நம்ம கொஞ்சம் சர்வீஸ் பண்ணுறோம்ல, அதுதாங்க ஜாதகம். சைக்கிளில் எங்கேயாச்சும் வந்து பார்த்திங்கன்னா துரு பிடிச்சிருக்கா, நம்ம வந்து ஆயில் போடுறோம்ல, அதுதான் ஜாதகம். ஸோ சின்ன சின்ன இதை வந்து டியூன் பண்ணி கொஞ்சம் மாறுதலாக கொஞ்சம் மாற்றி அமைச்சு கொஞ்சம் நம்ம வாழ்க்கையில் வந்து இப்போ வேகமாக ஓடலாம், இப்போ மெதுவாக ஓடலாம், இந்த விஷயம்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் ஜாதகமே.
அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த ஒம்பது, அதாவது இந்த ஒம்பது கோள்களும் இந்த பன்னெண்டு வீடுகளும் நமக்கு கொடுத்த முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைக்கிளுக்கு ஆயில் போடுறதுக்கும், சைக்கிளை வந்து பார்த்திங்கன்னா பிரேக் பிடிக்கலன்னா பிரேக் பிடிக்க வைக்கிறதுக்கும், இல்லை பிடிச்சி ரொம்ப பிடிச்சி சைக்கிள் ஓடிச்சுன்னா அதை வந்து லூஸ் பண்ணி விடுறதுக்கு தான் இந்த பன்னெண்டு கட்டங்களும் இந்த ஒம்பது ராசி, அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் ரொம்ப ஒம்பது ராசிநாதர்களும் ஒம்பது கிரகங்களும் அமையும், சரிங்களா? ஸோ இவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பேரை வச்சு ஒவ்வொரு ஒரு கிரகம் எதிரியாகவும், ஒரு கிரகம் நட்பாகவும், ஒரு கிரகம் பகைய, அதாவது எதிர்த்தன்மை உள்ள கிரகமாகவும், எதிரி வேறு, எதிர்த்தன்மை உள்ள கிரகங்களுங்கிறது வேறு. எதிர்த்தன்மை ஒன்றுனா பாதகாதிபதினு சொல்லுவோம், எதிரி கிரகம்னா ஆறாம் வீட்டு அதிபதி சொல்லுவோம். புரியுதுங்களா உங்களுக்கு? அதேமாதிரி தனியாக ஒரு கிரகம் மட்டும் உங்களை வந்து ஆளுமை பண்ணிவிடும், ஒரு கிரகம் மட்டும் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிடும், இல்லை ஒரு கிரகம் மட்டும் உங்களை கெடுத்துரும், அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. நீ உங்களை கெடுக்கணுன்னாலும் மூணு கிரகத்துடைய தன்மை, அதாவது இப்போ வந்து ஒரு சின்ன உதாரணத்துக்கு உங்கள் லக்னாதிபதி இருக்கார் அப்படின்னா அந்த லக்னாதிபதி கெட்டு போயிட்டாருங்கிறத எப்படி பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு மூணு கிரகம் கெட்டு போகணும். உங்கள் லக் உங்கள் லக்னாதிபதி ஒன்று கூடியவர், அப்புறம் அஞ்சு கூடியவர், அடுத்து ஒம்பது கூடியவர், இந்த மூணு வீடுமே கெட்டு போகணும், மூணு கிரகமும் கெட்டு போகணும். அப்படி கெட்டு போனால் மட்டும்தான் நீங்கள் டோட்டலாகவே டவுன் ஆவீங்க. அதில் ரெண்டு க திரிகோணாதிபதிகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதுங்கும் போது இந்த ஒன்று அஞ்சோ இல்லை ஒன்று ஒம்போதோ இல்லைன்னா அஞ்சு ஒம்போதோ, இதில் இந்த ரெண்டு வீடு நல்லா இருந்துட்டு இந்த ரெண்டு கிரகங்கள் நல்லா இருந்தாலே நீங்கள் ஓரளவு ஜெயிக்கக்கூடிய ஜாதகம் தான், சரிங்களா? ஏன் ஒரு வீடு ஒரு கிரகம் நல்லா இருந்தாலே நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, புரியுதுங்களா? அதோடைய தன்மை, அதாவது அதோடைய அளவு அளவுகளை பொறுத்து இருக்குது. இதெல்லாம் நான் வந்து போர்டு வரைஞ்சி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். தற்காலிகமாக அது முடியாத சூழ்நிலையாக இருக்கனால உங்களுக்கு வந்து இந்த இப்படி வாய்ஸாகவே போட்டிருக்கேன், சரிங்களா? ஸோ வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து ஜெயிக்கணும். மொ மோட்டிவ் வந்து முதல் ஒரே ஒரு மோட்டிவ், நம்ம ஜெயிக்கணும். ஒரு பிறவி தான். ஸோ அடுத்த பிறவி நம்ம எங்கே பிறப்போங்கிறது நமக்கு தெரியாது. எல்லோரும் சொல்கிறாங்க சொர்க்கம் வந்து மேலே நம்ம வந்து இறந்தோடனே சொர்க்கத்துக்கு போயிடுவோம், ஸோ நரகத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த நரகமும் சொர்க்கமும் இங்கே பூமியில் தான் இருக்குதே தவிர நீங்கள் வேறு எங்கேயுமே கிடையாது. இந்த உங்கள் உடல், நீங்கள் இப்போ நல்லதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பூத உடல் விட்டு வேற ஒரு உடலுக்குள்ளே நல்ல இடத்துல பிறக்கக்கூடிய குழந்தைங்க உடலுக்குள்ளே போகும். இதுதான் உண்மை. இங்கே தான் சொர்க்கம். இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் பண்ணுற தானம் தர்மங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து நீங்கள் நிறைய பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு துபாயிலேயோ இல்லை ஒரு அமெரிக்காவிலேயோ, ஏன் இந்தியாவிலேயோ ஒரு நல்ல ஷாருக்கான் வீட்டில், சல்மான் கான் வீட்டில், விஜய் அவங்க வீட்டில், இல்லைன்னா கலைஞர் அந்த ஃபேமிலிக்குள்ளே, ஸோ எங்கேயோ ஒரு பணக்கார பொருளாதாரம் உள்ள வீட்டில், ஒரு ஆன்மீக சிந்தனை உள்ள வீட்டில் போய் பிறந்து உங்களுடைய பொருளாதார கஷ்டம் இல்லாமல் வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே தங்கத்தட்டில் சாப்பிட்டு உங்கள் வாழ்க்கையை சிறப்பான ஒரு சொர்க்கத்தை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. அது இங்கே தான் கிடைக்கும்.
அது நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, தான தர்மங்கள், மற்றவங்களுடைய மனதை உணர்ந்து புரிதலோடு நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு உதவி பண்ணிங்கன்னா அது நிச்சயமாக உங்களுக்கு சொர்க்கத்தை காட்டும். அடுத்தவங்களை பற்றின போராமைகள், போராமை எண்ணங்கள், போராமை குணங்கள், இது இது கொடுக்குறது கிரகங்கள் தான். இப்போ நான் சொல்கிறேன், அதாவது தானம் தர்மம் பண்ணுங்கள், போராமை குணமாக இருக்காதீங்க வைக்காதீங்க. நீங்கள் தானம் தர்மம் பண்ணுறதுக்கே உங்களுக்கு கிரகங்கள் அனுமதிச்சு அனுமதி கொடுத்தா தான் பண்ணுவீங்க. அப்போ அனுமதி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு இப்போ உங்களுக்கு நான் ஒரு நல்ல க சொன்னல, ஒருத்தங்களுக்கு நெகட்டிவான காலகட்டம் போயிட்டு இருக்கும்போது அனுமதி எப்படி கிடைக்கும், கிடைக்காதுல்ல அப்படின்னா அந்த கோச்சாரத்தில் நல்ல டைம் வரும்போது அந்த அனுமதி கிடைக்கும். அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணால், இந்த ஒம்பது கோள்களையும் கண்டுபிடிச்சி உங்களுக்கு யார் நல்ல ஃபேவரட்டாக பண்ணுறாங்களோ அந்த கோளை கெட்டியாக பிடிச்சிட்டு, இப்போ சுக்கிரன் உங்களுக்கு நல்லது பண்ணுறாரா, சுக்கிரனை கெட்டியாக பிடிச்சிக்கணும். உங்களுக்கு குரு கெடுதல் பண்ணுறாரா, குருவை வந்து ஓரங்கட்டி விடணும். ஒரு குரு எப்படி ஓரங்கட்டி விடுறது? ஸோ இதெல்லாம் நீங்கள் க அந்த ஜாதகம் பார்த்தா தான் தெரியும். இல்லை ஜாதகரங்கக்கிட்ட பேசி அவங்கள்ட்ட இருந்து நீங்கள் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா அதுக்காக தான் இத்தனை பன்னெண்டு கட்டங்களையும் ஒம்பது கோள்களையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் கொடுத்துருக்காங்க நம்ம முன்னோர்கள். நூற்றி எட்டு பாதங்கள் வர, அதாவது ஒவ்வொரு பாதங்களும் ஒவ்வொரு பாதங்களும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லுங்க. முப்பது டிகிரி கொண்ட ஒரு கட்டத்துக்குள்ளே லக்கணத்தில் ஆரம்பத்தில் டிகிரியில் பிறந்தா ஒரு பலன், எண்டில் பிறந்தா ஒரு பலன், நடுவில் பிறந்தா ஒரு பலன், இருபது டிகிரியில் பிறந்தா ஒன்று, பத்து டிகிரியில் பிறந்தா ஒன்றுன்னு சொல்லி இங்கே அதுக்குள்ளேயே பிரி பிரிவினை நிறைய இருக்குது. ஒருத்தங்க வந்து இப்போ ரிஷப லக்கணத்தில் பிறந்துட்டாங்கன்னா அந்த ரிஷப லக்கணத்துலேயே ஆரம்பத்தில் பிறந்தவங்க வேறு மாதிரி இருப்பாங்க, எண்டில் பிறந்தவங்க ஒரு ஒரு டைப்பாக இருப்பாங்க. இதெல்லாம் கண்டுபிடிச்சி அந்த இந்த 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 கட்டத்துக்குள்ளே இந்த ஜாதகத்துக்குள்ளே இவ்வளோ நுணுக்கங்கள்லாம் இருக்க இருந்து அதை கற்றுக்கிட்டவங்களால தான் உங்களுக்கு உங்களை ஆன்சர் பண்ணி உங்களை வழி நடத்த முடியுமே தவிர எல்லாராலையும் உங்களை வழி நடத்த முடியாது. அதுதான் உண்மை. எல்லாரும் உங்களுக்கு வந்து சக்ஸஸான வாழ்க்கையை கொடுத்துருவாங்களா, எல்லாரும் உங்களை சக்ஸஸை நோக்கி கூட்டிகிட்டு போயிடுவாங்களான்னு பார்த்தா அப்படி முடியாது. ஸோ அந்த அதுக்குண்டான கா நபரால் மட்டும்தான் உங்களை ஹை லெவலில் கொண்டு போக முடியும். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா இந்த இப்போ பாஞ்சு நிமிஷம் கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன், பதினாலு நிமிஷம் ஆச்சு. நேற்று இந்த இதே பதினாலு நிமிஷத்தில் ஒரு நாலு பேர் ஜாதகம் பார்த்தோம். ஏன்னா நம்ம போட்டோடனே நாலு பேர் உள்ளே வந்து அந்த ஜாதகத்தை டைப் பண்ணி சொன்னாங்க, நம்ம போட்டோமே. ஆனால் இன்றைக்கி யாரும் வரல. இதெல்லாம் என்ன பிரபஞ்சத்தோட அமைப்புங்க. பிரபஞ்சம் இந்த டைமில் நம்ம இந்த இப்போ நான் பண்ணுற பண்ணக்கூடிய இந்த வார்த்தைகளை சொற்பொழிவு மாதிரி இப்போ நான் பேசுகிறேன்ல, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக மற்ற யாரையும் உள்ளே வந்து டிஸ்டர்ப் பண்ண விடாமல் உங்களை வந்து பாதுகாத்து வைக்குது. ஸோ இதை கேட்குறவங்களுக்கு ஒரு நல்ல நல்ல செய்தியாக இருக்கலாம். இது வாழ்க்கையில் வந்து எப்போவுமே நம்ம அடுத்தவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க. அடுத்தவங்களுக்கு ஒரு உண்மையான கஷ்டம், உண்மையான பிரச்சனைகள், உண்மையான அவங்க அவங்க உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வராங்க, அதை நீங்கள் காது கொடுத்து கேட்டு அதுக்கு சொல்யூஷன் சொல்லிட்டாலே நீங்களே நீங்கள் தாங்க கடவுளே.
நீங்கள் தான் அந்த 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 சொல்யூஷனுக்கு நீங்கள் தான் நிவர்த்தி கொடுக்குற உரிய இறைவனாக அவங்க பார்ப்பாங்க. அவங்க மனசில் எவ்வளோ வேதனை வச்சுட்டு உங்ககிட்ட வந்திருப்பாங்க. ஸோ அப்போ நீங்கள் யார் எந்த விஷயம் ஷேர் பண்ணாலும் அதை மனதார ஏற்று மனதார அதுக்கு வந்து பா ஒரு பாதுகாப்பான சொல்யூஷன் சொல்லிட்டீங்கனாலே போதும், அங்கேயே உங்களுடைய ஆத்மா புனிதமாகுது. அங்கேயே வந்து நீங்கள் ஒரு நல்ல இடத்துக்கு ஒரு குருவாக மாறக்கூடிய அமைப்புக்கு வந்துடுறீங்க. ஸோ இங்கே எல்லாருக்கும் அவசரம், எல்லாருக்கும் தேவைகள், எல்லாருக்குமே நேரம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஆனால் அத்தனை முக்கியத்துலேயும் நீங்கள் உங்களை மற்றவங்களுக்காக நீங்கள் மெனக்கெடுறீங்க அப்படின்னு உங்களுக்காக இறைவன் மெனக்கெடுவாங்க, உங்களுக்காக கிரகங்கள் மெனக்கெடும், உங்களுக்காக உங்களுடைய வாழ்க்கை முறைகளை வந்து அதாவது முன்னோர்கள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் வந்து ஈஸியாக கிடைச்சிரும், தடங்களே இல்லாமல் கிடைக்கும். அப்போ அதெல்லாம் கிடைச்சுன்னா நீங்கள் என்ன அடுத்த பிறவி எங்கே பிறக்க போகிறீங்க? ஒரு பெரிய மகான் வீட்டில், அதாவது பெரிய பொருளாதாரம் உள்ள வீட்டில், இந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் பிறக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். அதனால் வாழ்க்கையில் வந்து எப்போவுமே நல்லது மட்டும் பண்ணணும்னு நினைங்க, நல்லது மட்டுமே பண்ணுங்க. ஸோ வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நம்ம அடுத்த லைவ், ஏன்னா இப்போ லைவ் போட்டு இது வரைக்கும் யாரும் ஜாதகத்துடைய டைம் இதெல்லாம் போடலை. ஸோ ரொம்ப நம்ம வந்து பேசிட்டாலும் எல்லோரும் மக்கள்லாம் வந்து தெரிச்சு ஓடிடுவீங்க. <laughs> ஸோ அதனால் நம்ம நெக்ஸ்ட்டு பேசுவோம், சரிங்களா? நான் லைவை கட் பண்ணிட்டு ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து திருப்பி லைவுக்கு வரேன். நன்றி, வணக்கம்.